கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
என்னுடைய நண்பர் தற்கொலை செய்து ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டல் கூட்டி செல்லும்போது என் மீது சாய்ந்து மரணித்து விட்டார்.
ம்
எனக்கு பதட்டமும் பயமும் உடல் நடுக்கமும் ஏற்பட்டது.
ம்
இன்று மதியம் எனக்கு பயம் ஏற்பட்டது. இது என் ம மனம் ஏற்படுத்திக் கொள்ளும் கற்பனை.
இல்லை, எல்லாருக்குமே வந்து தற்கொலை பண்ணி தான் இல்லை. ஒரு ஒரு மனிதனுடைய, ஒரு நண்பனுடைய அல்லது சொந்தத்தில் பழகின ஒரு மனிதன் என்னை விட்டு போய்கிறான், இல்லை இனி அவன் வரமாட்டான் போகமாட்டான் போது மன அயற்சி ஏற்படுறது இயல்பு. மனசுக்குள்ள ஒரு துக்கம், வலி, பாரம் இதெல்லாம் வரும். யாருக்குமே வரணும். இதுதான் மனித உணர்வு. ஏன்னா என்னை கூட இருந்தவன் இனி இருக்க மாட்டான், என்னை கூட பேசியிருந்தவன் இனி பேச மாட்டான், என்னை கூட வாழ்ந்திருந்தவன் சகஜீவிதமாக என்னை கூட குடித்தவன் சந்தோஷமாக இருந்தவன் இனிமேல் பட்டு என்ன பண்ண போகிறது இல்லை, இருக்க மாட்டான்னும் போது ஒரு வலி இருக்க தானே செய்யும். சாதாரணமாக ஒரு ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் திட்டினாவே வலிக்கும், கோவப்பட்டாவே வலிக்கும், அசிங்கமாக பேசினாவே வலிக்கும். அது நேச்சர் தான், வலிக்கணும். நான் திட்டுறதெல்லாம் வலிக்கிறதுக்கு தான் திட்டுறேன். நான் கோவப்படுறது உங்களுக்கு வலிக்கணும்னு தான். ஒன்றுமே இல்லாமல் சொர்ணம் இல்லாமல் கம்முன்னு இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஆக மாட்டீங்க. கோவப்பட்டால் தான் என்ன ஆவீங்க? நல்லா ஆவீங்க. கலங்கும் போது சேறு, தெரிஞ்சிச்சானா நீர், அது ஒரு பிரச்சனை இல்லை. இது ஒரு ஆபத்தான சூழ்நிலை. தற்கொலை பண்ண முயற்சி செஞ்சவனை காப்பாற்றலான்னு தூக்கிட்டு போய்க்கிறாரு. காப்பாற்ற முடியலையேன்ற ஒரு வழி இருக்கும். ஃபஸ்ட்டு உனக்கு கொஞ்ச நேரம் அவன் இருந்திருக்கலாமே, உயிராக வாழ்ந்துடணுமே. அவர் முயற்சி செஞ்சிட்டார், வண்டியில் உட்கார வச்சிட்டாரு, முயற்சி செஞ்சிட்டாரு. அதுக்கு இடையிலே அவர் போயிட்டாருன்னா அவர் அந்த முயற்சி எந்த மாதிரியான முயற்சின்னு தெரில. சைனட்லாம் வாயில் நாக்கில் வச்சாவே காணாமல் போயிடுறாங்க. காப்பாற்றுறதுக்கே நேரமே இல்லை அங்கே. அவங்க காப்பாற்றுக்கான நேரத்தை தரல. சில பேர்லாம் பதினாறு மாத்திரை இருபது மாத்திரை கொடுத்து தற்கொலை முயற்சி செஞ்சவங்களை நான் கூட பார்த்துக்கிறேன். சில பேர் அந்த எண்டு தெரிஞ்சு வச்சுன்னு க கம்மியாக சாப்பிட்ருப்பாங்க. பத்து மாத்திரை பிடிச்சா செத்துருவேன்னா எட்டு மாத்திரை போட்டு நிறுத்தியிருப்பான். இல்லை, நான் அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணிடுறேன். பாதுகாப்பு கருதி தற்கொலையை கூட பித்தியாரை வந்து வெறுப்பேற்றணுன்னும், பித்தியாருக்கு தொல்லை பண்ணணுன்னும், பித்தியாரை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக வேண்டியான தற்கொலை பண்ணவங்களும் கூட இருக்கிறாங்க. குடும்பத்தில் அப்பா அம்மா பேச்சை கேட்கக்கூடாதுன்றதுக்காக தற்கொலை பண்ணுவாங்க. அப்பா நமக்கு தடையாகிறாருன்றதுக்காக அப்பாவை மிரட்டுறதுக்காக தற்கொலை பண்ணுவாங்க. இந்த மிரட்டலுக்காக தற்கொலை செஞ்சவங்களாங்கிறாங்க. மிரட்டணும், அதாவது அடுத்தவங்களை மிரட்டணும்னு இந்த மாதிரி ஆளுங்களாங்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் டிசைன் டிசைனாக பார்த்து நிற்பாங்க. டாக்டர் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
காப்பாற்றுங்க டாக்டர்னு சொல்கிறவங்களாங்கிறான். தற்கொலை பண்ணிட்டு டாக்டர்கிட்ட போய் டாக்டர் என்னை எப்படியானா காப்பாற்றுங்கோ அப்படி சொல்கிற ஆள்லாங்கிறானுங்க. அதான் தற் சாவத்துன்னு முடிவு பண்ணிட்டேன் டாக்டர்கிட்ட போய் ஏன் காப்பாற்ற சொன்னான்னா, அன்னைக்கு அதுக்கு வர பின்னாடி இந்த பேச்சாளர்கள்லாம் சொல்லுவாங்க, தற்கொலைன்றது அந்த சன நேரம் நீ எடுத்த முயற்சி, கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்திருந்தியானா நீ அந்த மாதிரி முயற்சி எடுத்துருக்க மாட்ட, கொஞ்சம் உனக்குள்ளே சரியாக பேசியிருந்தேன்னா முயற்சி இருக்க மாட்டே. கிடையாது. இந்த திமிர் பூச்சவன், ஆணவத்தின் உச்சம், அடுத்தவங்களை அண அலட்சியப்படுத்துருவன், அடுத்தவங்களை மதிக்காதவன், பிறர் நலம் கருதாதவன் கருதாதவன் இவன் தான் தற்கொலைக்கு முயற்சி செய்வான். பொதுவாக தொண்ணூறு பேர் தொண்ணூற்றி ஒன்பது பேர் அப்படி தாங்கிறானுங்க. அடுத்தவனை அடுத்தவன் நல்லா இருக்கணும்னே நினைக்கிறதில்லை. ஒவ்வொரு கணவனும் மனைவியும் அண்ணனும் தம்பியும் மாமனும் மச்சானும் குருவும் சீடனும் எப்படி நினச்சிக்கிறானுங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் எப்படின்னா தாக்கிக்கலான்றது தான் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் எப்படி வாழ்த்திடலாம் வாழ வச்சிடலான்னு பார்க்கறதே இல்லை. ரொம்ப பேர் நான் பார்த்துனுக்கிறேன், அப்படி இல்லை. அந்த உலகத்தில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறான்றான்னா அவனை காப்பாற்றுறான்னா ஒரு மனுஷன் நல்லவன் நான் தான் இருக்க முடியும், காப்பாற்றணும்னு நினைக்கிறவேன். சரி சாவு தான் போனானே சாப்பிட்டுன்னு விடாமல் என்ன பண்ணிக்கிறாரு அவரு, இட்டுன்னு போய்க்கிறாரு, மனவேதனை படுறாரு. இப்போ நம்மக்கிட்ட ஆறுதல் தேடுறாரு, இந்த மாதிரி சம்பவம் ஒன்று வந்துச்சேன்னு. ஆறுதல் சொன்னாக்கா இப்போ அவன் அவன் தற்கொலை பண்ணிப்பான். ஏன் ஆமாம் ஆறுதல் சொல்லுவாங்களேன்ட்டு. என்ன கேட்டிங்கன்னா நானாக அந்த இடத்துல இருந்தால் தற்கொலை பண்ணவங்கள யாராக இருந்தாலுமே சரி அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்க மாட்டேன். உயிரை உயிரை காப்பாற்றிடணும் அப்படின்லாம் இல்லை, நல்லபடியாக போயிட்டா நல்லாயிருக்கும். தற்கொலை பண்ணுறாங்க அப்படின்னு ஒருத்தர் முயற்சி செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள சீக்கிரமாக வெளியே அனுப்பிச்சிருங்க. வாழ தகுதியிலன்னு முடிவு பண்ணிட்டு தானே அவங்க தற்கொலை பண்ணுறாங்க. தமாஷா பண்ணியிருந்தாலும் மிரட்டல் பண்ணியிருந்தாலுமே தற்கொலை முயற்சி தவறு தான். அதெல்லாம் ஆறுது ஆதரிக்கலாம் கூடாது எந்த விதத்துலையுமே. காப்பாற்றுறது பெரிய குற்றம். என்னை கேட்டால் தற்கொலை பண்ணிங்க சாவுக்கு போகக்கூடாது. யாருன்னா தற்கொலை பண்ணி செத்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டீங்கன்னா அந்த சாவுக்கு என்ன பண்ணக்கூடாது? நீங்கள் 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 தான் கொல்லி போடணும், வேறு வழி இல்லைன்னாக்கா தான் போகணுமே தவிர அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி சாவெல்லாம் அவாய்ட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. அந்த மாதிரி சாவுக்கு யாருமே போகாம விட்டால் அடுத்தவங்க பார்த்து திருந்துவாங்க, ஐயோ தற்கொலை பண்ணாங்கன்னான்னு. அட்லீஸ்ட் காரி துப்பின்னா வரலாம் அந்த பணத்து மேலே, வாழ தகுதி இல்லாமல் தற்கொலை பண்ணினேன் தூ நல்லா பார்க்க வேண்டியதாகிடுச்சு அப்படின்ட்டு திட்டு கூட வரலாம். இந்த மாதிரி ஒரு நாலு பேர் சடங்கு செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன், அடுத்தவனுக்கு அசிங்கமாக இருக்கும், தற்கொலை முயற்சி பண்ண மாட்டான். அந்த பக்கம் காப்பாற்ற உனக்கு வழி தான் இருக்கும். ரெண்டு மூணு நாளில் சரியாயிடுவீங்க. ரெண்டு மூணு நாள் என்ன ஆகிடும்? சரியாயிடும், பிரச்சனை ஒன்றும் இல்லை. தற்கொலை பண்ணினாரு செத்துட்டாரு, நம்மளும் தற்கொலை பண்ணிக்கலான்னு அது ஒன்றும் மோசம். சில பேர்லாம் அப்படிலாம் இருக்கும் பார்த்துக்கிறீங்களா? இந்த அந்த படம் ஒன்று கூட எடுத்தாங்க, இந்த கமலஹாசனும் ரேகாவும் பாட்டு பாடினே உள்ளே போய் ஊந்து இவர் மட்டும் கொம்புல மாட்டின்னு சிக்கிக்கின்னு அப்புறமா வெளியே வந்துட்டு சிங்களத்து சின்ன குயிலன்னு பாட்டு பாடிருப்பார். மனுஷன் அவ்வளவுதான், மனுஷனா தான் அவ்வளோதான். சாகும்போது ரெண்டு பேரும் ஒன்று தான் வந்தாங்க, செத்துட்டாங்க, மரத்தில் மாட்டினாங்க, திரும்ப போய் சாக வேண்டியது தானே. ஆல்மா ஹாஸ்பிட்டலுக்கிட்ட போய் இது மாத்திரை கொடுத்து சரியாகணும் ஒன்று திரும்ப நல்லாயிட்டு ஆல்மா செங்கலத்து சின்ன கோயிலில் பாடுற அளவுக்கு எப்படி ஆச்சு வாழ்க்கை?
அப்போ தற்கொலைன்றது வந்து அந்த நேரத்தில் எடுத்த முடிவு அப்படிலாம் கிடையாது, திமிரு. தற்கொலை சிந்திக்கிறதே தப்பு. தற்கொலை பண்ணிக்கலான்னு சிந்திக்கிறோம் வித்யா, அதுவே குற்றம். அதனால் நீங்கள் தற்கொலை பண்ணுறவங்களை ஆதரிக்கிறது அந்த மாதிரி இவர் அந்த மாதிரி தற்கொலை பண்ண முயற்சின்னு இந்த சிங்கரத்து சின்ன கோயிலுக்கு ஆதரிச்சிருக்கக்கூடாது. அப்படி தான் படம் எடுக்கணும். படம் எடுத்திருந்தால் எப்படி எடுத்துருக்கணும்னா, தற்கொலை முயற்சி செஞ்ச நாய் உன்னை உனக்கெல்லாம் காதில் ஒரு கேடாடான்னு எடுத்துருக்கணும். அப்படி எடுத்திருந்தால் அந்த அந்த அப்போ மனிதர்கள் திருந்துவாங்க. நீ தற்கொலை பண்ண முயற்சி பண்ண பேர் கூட உனக்கு வாழ்க்கை இருக்குதுன்றதுனால தான் என்ன பண்ணுங்கிற. சில பேர்லாம் கொளுத்தி எரிஞ்சிட்டு இருப்பான், காதெல்லாம் சுருங்கிட்டு இருக்கும், முக்காடு பொண்ணு திஞ்சுன்னு இருப்பான். அது தற்கொலை பண்ணி செத்துருந்தாவே மேல் பொழுகுது. உங்க நடக்கும்போது போகும்போது ஒரு மாதிரிலாம் ஏங்க உங்கள் காது சுருங்கிச்சுன்னு போதெல்லாம் உள்ளே சுருக்கணும். வலிக்கும் தானே எப்படி இருந்தாலும். யாரை அவமானப்படுத்திக்கிறதுக்கான முயற்சி இது. அந்த பக்கம் திரும்பவும் இவர் பக்கம் இவருக்கு வலிக்கும், ரெண்டு மூணு நாளில் சரியாயிடுவார். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா அவருக்கு ஆறுதலுக்காக சொல்கிறேன். தற்கொலை பண்ணதே தப்பு, அது தாண்டி நீட்டும் போய்க்கிற பரவாயில்ல. அதே மாதிரி யாருன்னா தற்கொலை பண்ண முயற்சி செஞ்சாங்கன்னா பார்த்துட்டு கூட கம்முன்னு வந்துடணும். யாரோ தூக்கு போடுறாங்க ஜன்னலில் தெரியுதுன்னா தெரிஞ்சிச்சுன்னா பார்க்கல, நீங்கள் பார்த்தீங்க தான், ஆனால் உங்ககிட்ட சொல்லி நான் பார்க்கல, புரியுதா? ஐயோ அம்மான்னு சில பேர் கத்துறதுக்குன்னே தே வேணும்னே ஜன்னல்லாம் திறந்து விட்டு கயிறு போட்டு தொங்க விட்டு பண்ணியிருப்பான். இல்லைன்னா முழம் கயிறு கொடு அப்படின்னுவான். சில பேர் குஷ்டு டார்ச்சர் பண்ணுவான். கந்து மேலே ஏறி தகிட திரும்பி பாட்டு பாடி உள்ளே வந்துருவேன் என்ன சொல்கிறேன்னுவான். லைட் மேலே ஏறி நின்று என்ன சொல்கிற ஊந்துருவேன்னுவான். இந்த மாதிரி தமாஸ் பண்ணுவானுங்க. நிறைய கணவன் மனைவி ஏமாத்திட்டே தற்கொலை பண்ணிக்கிறேன்னு தான். முடியாதவங்களாம் என்ன தான் பண்ணுவாங்கன்னா தருவான், வெட்டிப்பேன், அறுத்துப்பேன், மேலேருந்து குச்சிருவான், I love you சொல்லுவேன்னுவான். அவங்களாம் வாழ வைப்பான்னு நினைக்கிறீங்க? வாழவே தெரியாதவன் வாழ வைப்பானா நான் ஒன்று அப்படிலாம் பயப்படக்கூடாது. அந்த மாதிரி செத்துருவணுன்னா செத்துரு நின்னும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.